அம்மா கொஞ்சம் சீக்கிரமாக டிஃபன் எடுத்துட்டு வாம்மா.
இந்தாடா, மத்தியானம் சாப்பிட லஞ்ச் பாக்ஸ பேக்ல வச்சிருக்கேன்.
அம்மா அப்போ அதே போய் ஸ்கூலில் சாப்பிட்டுக்கிறேன், இப்போ கிளம்புறேம்மா.
வெற்றி, சாப்பிடாமலாம் கிளம்பக்கூடாது, வா வந்து சாப்பிட்டு போ.
ஸ்கூலுக்கு நேரமாச்சுப்பா, முத நாளே லேட்டாக போனால் திட்டுவாங்க தெரியுமா?
திட்டுனா திட்டுட்டும், அடிச்சா நான் வந்து கேக்குறேன்.
போம்மா, அடித்தா கூட தாங்கிப்பேன், திட்டினா என்னால் தாங்க முடியாதும்மா.
நல்ல புள்ள, இப்படித்தான் இருக்கணும். நான் கொண்டு வந்து விடுறேன் கண்ணு. ரெண்டு இட்லி சாப்பிடுப்பா, வா. முத நாள் பள்ளிக்கூடம் போகிறது பிள்ளைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காட்டிருக்க. நல்லா சமத்தா படிச்சுட்டு வரணும் என்ன? இந்தா இதை வச்சுக்கோ. வெற்றி, முதல் நாள் பள்ளிக்கு போகிற இதே சந்தோஷம் இந்த ஆண்டு முழுக்க இருக்கணும், சரியா?
சரிப்பா.
ஏங்க, வெற்றி ஸ்கூல் முடிஞ்சு வந்துட்டான். வெற்றி, என்னடா சோகமா இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா.
கவிதா, எங்கே வெற்றி வந்துட்டான்னு ஆளை காணோம்.
வந்துட்டான், அங்க பாருங்க, போய் படுத்துட்டான். அவன் முகம் சோகமா இருக்கு. என்னன்னு கேட்டா ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டான்.
சரி, நான் என்னன்னு கேட்குறேன், நீ காப்பி போடு. வெற்றி, இங்கே பாரு, எழுந்திரிப்பா. ஏன் சோகமாக இருக்க?
ஒன்றும் இல்லைப்பா.
பள்ளிக்கூடத்தில் ஏதாவது பிரச்சனையா?
இல்லைப்பா.
ஆசிரியர் ஏதாவது திட்டினாங்களா?
இல்லைப்பா.
அப்புறம் ஏன் இஞ்சி தீன குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சிருக்க? சொல்லிதான் தொலையேன்.
அவன் என்கிட்ட சொல்லுவான், வாயை மூடு. நீ சொல்லுப்பா, அப்பா உன் ஃப்ரெண்டு தானே, ஸ்கூலில் என்னப்பா நடந்துச்சு?
பசங்களாம் சரியில்லைப்பா.
ஏன் உன்னை அடித்தாங்களா?
இல்லைப்பா, பெரிய பெரிய தப்புலாம் பண்ணுறாங்கப்பா.
பெரிய தப்பு பண்ணுறாங்களா? என்ன தப்புப்பா?
போதைப் பொருள்லாம் போடுறாங்க, கெட்ட வார்த்தைலாம் பேசுகிறாங்க, என்னையும் கெடுத்துருவாங்க போல் பயமாக இருக்குப்பா.
ஐயோ ஐயோ, என்னங்க கொடுமை இது! உடனே பள்ளிக்கூடத்தை மாத்துங்க, அவன் அங்க படிக்க வேணாம்.
உடனே கத்தி ஊரை கூட்டாத, கொஞ்சம் பொறு.
என்னால இதுக்கு மேல பொறுக்க முடியாது. மரியாதையா வேற பள்ளிக்கூடத்துல அவனை சேருங்க. இல்லைன்னா குடும்பத்துல சண்டை தான் வரும், சொல்லிட்டேன்.
பேசாம இரு கவிதா, நான் பேசிக்கிறேன்.
நான் எதுவும் இந்த குடும்பத்துல பேசக்கூடாது. என்ன எதுக்கு அப்புறம் கட்டிட்டு வந்தீங்க? ஒரு ஊமையை கட்டிட்டு வர வேண்டியதானே? இந்த அநியாயத்தெல்லாம் கேட்டு அவ கம்முன்னு கிடப்பால.
பேசுடி, நான் ஊமையா இருக்கேன். இந்த பிரச்சனை நீயே பார்த்துக்க. உன் பிள்ளைய எங்கே சேர்க்கணுமோ சேர்த்துக்க, என்னைய விடு.
இருங்க, நான் ஒன்னும் பேசல. அவன் மட்டும் கெட்டு போய் வரட்டும், அதுக்கப்புறம் உங்களை பேசிக்கிறேன்.
சரிப்பா, கவலைப்படாத. நாளைக்கு ஸ்கூலுக்கு வரேன். உங்கள் சாரை பார்த்து பேசி ஏதாவது முடிவு பண்ணலாம். ம்
ம்.
வெற்றி, உங்கள் சாரை பார்த்து பேசணும். நானும் உள்ளே வரட்டுமா?
வேணாப்பா, நானே எங்கள் சாரை கூப்பிட்டு வரேன்ப்பா. நீ இங்கே இரு.
அது மரியாதையாக இருக்காது, நானே உள்ளே வரேன்.
நீ வந்தால் பசங்களாம் என் மேலே கோவப்படுவாங்கப்பா, வேணாப்பா.
சரிப்பா, நீ போய் கூப்பிட்டு வா. சார் வாங்க, வணக்கம்.
ம் வணக்கம். ஏன் வெளில நிற்கிறீங்க? உள்ளே வர வேண்டியதானே?
இது உள்ளே வந்து சொல்கிற விஷயம் இல்லை சார். அப்படி சொன்னால் என் பையனை மற்ற பசங்க தொந்தரவு பண்ணுவாங்க சார்.
என்ன சொல்றீங்க? மற்ற பசங்களால உங்க பையனுக்கு தொந்தரவா?
ஆமாம் சார், நேற்று தான் ஸ்கூல் ஓப்பன் ஆச்சு. என் பையன் ரொம்ப ஆர்வமாக சந்தோஷமாக வந்தான். அந்த சந்தோஷம் மாலையில் வரும்போது இல்லை சார்.
இவன் எந்த தப்பும் பண்ணலையே, நான் திட்டமும் கூட இல்லை, அப்புறம் எப்படி?
சார், அவன் எந்த தப்பும் பண்ண மாட்டான் சார். அவனை அப்படி வளர்த்துருக்கேன். மற்ற பசங்க தப்பு பண்ணுறதை பார்த்துருக்கான், அதில் ரொம்ப பயந்து போயிருக்கான் சார்.
வெற்றி, பசங்க எந்த தப்பு செஞ்சாலும் என்கிட்ட தைரியமா சொல்லு. உன்னை காட்டி கொடுக்காம அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறேன்.
சார், பசங்கள்லாம் ஆன்ஸு போடுறாங்க, சிகரெட்டு ஊதுறாங்க, பீர் குடிக்கிறாங்க சார். அதுவும் இல்லாமல் கெட்ட கெட்ட வார்த்தைலாம் பேசுகிறாங்க சார்.
இது உங்களுக்கும் உங்க பையனுக்கும் மட்டும் இல்லை, எனக்கும் அதிர்ச்சியாக தான் இருக்கு. இதை பத்தி தலைமை ஆசிரியர்கிட்ட சொல்லி போதைப் பொருள் பயன்படுத்துகிற பசங்க எல்லாத்தையும் டிசியை கொடுத்து ஸ்கூலை விட்டு வெளில அனுப்பிடுறேன். இப்போ நீங்கள் வீட்டுக்கு போங்க, பையன் ஸ்கூல் விட்டு சந்தோஷமா வருவான்.
நன்றி சார், ரொம்ப நன்றி
நன்றிங்க. மற்ற பசங்க மாதிரி இல்லாம உங்க பையன் நடந்த தப்பை நம்ம கிட்ட சொல்லி போதையை ஒழிக்க முயற்சி செஞ்சிருக்கான். இதே மாதிரி வகுப்புக்கு ஒரு மாணவன் இருந்தா கல்வித்துறையும் நல்லா இருக்கும், தமிழகமும் நல்லா இருக்கும்.
சார். இப்போ தான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பையனை கூட்டிகிட்டு போங்க சார்.
வா வெற்றி, நம்ம வகுப்புக்கு போகலாம்.
இந்த கதையோ போதைப் பொருளின் தீமையை பற்றி. போதை மிருகம் பள்ளியிலும் நுழைந்து திரிகிறது சுற்றி. அதை அழித்தொழிக்க முயற்சித்தது இந்த மாணவனின் வெற்றி.